இது வந்து ஏதோ சாதாரணமாக அரசியலினுடைய நோக்கத்திற்காக இந்த ஆர்ப்பாட்டமானது இங்கே நடைபெறவில்லை. எப்படின்னு சொன்னீங்கன்னா, இங்க யாருமே வந்து கட்சிக்காரங்களை கூப்பிட்டு வச்சு இங்க யாருமே ஆர்ப்பாட்டமானது நடத்தப்படவில்லை. பாத்தீங்கன்னா எனது சகோதரிகள் பாத்தீங்கன்னா நரிக்குறவர் காலனிலிருந்து வந்திருக்காங்க, குழந்தையை தூக்கிட்டு. அவங்களெல்லாம் பார்க்கும் பொழுது எங்களுடைய வயிறு வாயெல்லாம் வேகுதுங்க. ஐம்பது ஆண்டு காலம் திராவிட கட்சிகள் வந்து ஆட்சி செஞ்சிருக்காங்க. மாறி மாறி திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லி ஐம்பது ஆண்டு காலம் ஆட்சி செய்து இன்னைக்கு கூட நம்ம ரோட்ல வந்து தண்ணிக்காக நிற்கக்கூடிய கேடுகட்ட நிலைமைதான் இன்றைய தினம் இருந்து கொண்டிருக்கிறது. சாதாரண ஒரு தண்ணி பிரச்சனையை கூட தீர்ப்பதற்கு துப்பு இல்லாத வக்கில்லாத அரசுகளாக இன்றைய இந்த இரண்டு அரசுகள் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் ஒரு அடிப்படை பிரச்சனைகளுக்காக தொடர்ச்சியாக திமுக அதிமுக அதிமுக திமுக என்று சொல்லி இந்த ஊராட்சி மன்றத்தை நிர்வாகம் செய்து வருகின்றீர்களே, தமிழ்நாட்டுக்கு தான் ஒரு வெட்கக்கேடான நிலைமை இருந்து கொண்டிருக்கின்றது. மாறி மாறி மத்திய அரசினுடைய பணத்தை வாங்கி கொள்ளையடித்து இன்று ஜெயிலுக்கு போய் கொண்டிருக்கின்றார்கள். அந்த சூழ்நிலை இந்த ஊராட்சியினுடைய நிர்வாகிகளுக்கும் வந்துவிட வேண்டாம் என்று எச்சரிக்கை விடுக்கின்றோம். ஏன் இதுக்காக சொல்லுங்க, இன்னைக்கு மலுமிச்சம்பட்டி ஊராட்சியானது பேப்பர்ல எல்லாம் போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிட்டாங்க. இந்த ஊராட்சியினுடைய நிர்வாக சீர்கேடு பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப உண்மையிலேயே வெட்கக்கேடான நிலைமை. அஞ்சு ஊராட்சியினுடைய செயலாளர்கள் மாறி இருக்காங்க என்று சொன்னாங்க. எப்படி சரியான நிர்வாகத்தை கொடுக்க முடியும்? மக்களுக்கு அடிப்படை தேவைகள் ஒரு வார்டுல ஒன்னாவது வார்டு, ரெண்டாவது வார்டு, மூணாவது வார்டு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்னு, பன்னெண்டு, ஏதாவது ஒரே ஒரு வார்டை நீங்க வந்து இந்த வார்டு தூய்மையான வார்டுன்னு சொல்லி உங்களால காட்டுவதற்கு தைரியம் இருக்கின்றதா? ஒரு அடிப்படையான தேவையான சாலை பதினொன்னு வருஷமாச்சுன்னா தண்ணி பிரச்சனை இன்னுமே நம்மளுடைய நரிக்குறவர் காலனியில வந்து தண்ணிக்காக போராடிட்டு இருக்கிறாங்க. பதினோரு வருஷம் ஆச்சுன்றாங்க. கேவலமா கிடையாது உங்களுக்கு? மனசாட்சி இல்லையா உங்களுக்கு? மக்கள் உங்ககிட்ட கையேந்தி உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க இல்லையா, கையேந்தி உங்ககிட்ட வந்து தண்ணிக்காக நிற்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி இருக்கின்றீர்களே, நீங்கள் எல்லாம் எந்த மூஞ்சியை வச்சுட்டு நீங்க அடுத்து ஓட்டு கேட்க போவீங்க அந்த வார்டுக்குள்ள? மறுபடியும் ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் எடுத்துட்டு ஓட்டு போடு ஓட்டு போட்டுருவாங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய இங்கே இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் வார்டில கடந்த பன்னெண்டு வார்டுலையும் களத்தை இருப்பாங்க. இந்த முறை பன்னெண்டு வார்டு நின்று ஜெயிப்பாங்க. மக்கள் ஆதரவு இருக்கின்றது, அவர்கள் செய்து கொடுப்பார்கள் இந்த அடிப்படை தேவைகளை என்பதை மறந்துவிட வேண்டாம். இனி உங்களை நம்புற மாதிரி கிடையாது. இனி இந்த ஊராட்சி மன்றத்தை வந்து நம்புகின்ற மாதிரி இந்த மக்கள், இந்த மலமிச்சம்பட்டியுடைய மக்கள் கிடையாது. இன்னைக்கு வீதியில வந்திருக்கிறது வந்து அந்தந்த வார்டுகள் இருக்கக்கூடிய ஒரு ஒரு முக்கியமான ஒரு அஞ்சஞ்சு பேர் பத்து பேர் மட்டும் கலந்துக்கின்ற சொல்லி ஒரு ஒரு தினங்கள்ல மட்டும் இது ஏற்பாடான விஷயம்.
இதைவே வந்து வார்டு முழு ஒரு ஒரு வார்டுலையுமே வந்து நடு ரோட்ல உட்கார்ந்து சாலை மறியல் வந்து இந்த மக்களுக்காக ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி விடாதீர்கள் என்பதை எச்சரிக்கின்றோம். இந்த நேரத்திலே நம்ம பேசக்கூடிய சிந்தனைகளை எல்லாம், பேசக்கூடிய வார்த்தைகளை எல்லாம் நம்முடைய அன்பு சகோதரர்கள் ஆதங்கமாக இன்றைய தினம் சொல்லியிருக்காங்க. மத்திய அரசு வந்து ஊராட்சிக்காக கொடுத்து கொண்டிருக்க எழுபத்தஞ்சு சதவீத நிதி பங்களிப்பு கொடுத்துக் கொண்டிருக்கின்றது. இந்த பகுதியில் வந்து ஜல் ஜீவன் திட்டம் இந்த பகுதியில் வந்து ஏதாவது ஒரு வார்டுல அனைவருக்கும் குடிநீர் திட்டம் என்று சொல்லக்கூடிய குடிநீர் திட்டத்தை ஒரு வார்டுலையாவது நீங்க நிறைவேற்றி இருக்கீங்களா? இல்ல ஒரு வார்டுல லைட் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க. எப்படி வந்து பெண்கள் பாதுகாப்பாக அந்த ப- பகுதியில நடமாட முடியும்? லைட்டை எரியுது இல்ல. என்னங்க உங்களுக்கு ஒரு அவ்வளவு பெரிய வேலை? ஒரு லைட்டை சரி பண்றதுக்கு உங்களுக்கு வக்கில்ல, ஒரு டிச்சை தூய்மையா படுத்தி உங்களுக்கு வைக்கிறதுக்கு வக்கில்ல. பஞ்சாயத்து ஆபீஸ் முன்னாடி இருக்க குழியை கூட டப்பா வச்சு மூடிட்டீங்க. இதை விட கேவலமான ஒரு நிலைமை என்ன வேண்டும் உங்களுக்கு? ரோட்டில் வந்து இன்னைக்கு மக்களை நிக்க வைத்திருக்கின்றீர்கள். நீங்கள் இதுதான் வந்து பஞ்சாயத்தினுடைய நிர்வாகத்தை நிர்வாகம் செய்கின்ற நிலைமை இன்றைக்கு தினம் இந்த மலுமிச்சம்பட்டி ஊராட்சியில் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகையால் அன்பு சகோதர சகோதரிகளே, மலுமிச்சம்பட்டியினுடைய மக்களுக்காக பாரதிய ஜனதா கட்சியான தொடர்ச்சியாக குரல் கொடுக்கும். நாங்க உள்ள வந்து நின்றுட்டு இருந்தோம்னு இந்த மக்கள்கிட்ட சொன்னோம், எங்களுக்காக வந்து நீங்க வரக்கூடிய உங்களுக்காக நாங்க என்னைக்குமே கூட இருப்போம்னு சொல்லி இந்த நேரத்தை சத்தியம் செய்யறோம் உங்களுக்கு. நாங்க உங்க அடிப்படை பிரச்சனைகளை தீர்க்காம அடுத்து நான் உங்க வார்டுல வரமாட்டோம். எங்க வார்டு மெம்பர் ஒருத்தர் உங்க வார்டுல ஜெயிக்கிறாங்கன்னு சொன்னா உங்கள ஒருத்தர் நிக்க வச்சு ஜெயிக்க வைங்க. உங்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை நிச்சயமாக தீர்க்கக்கூடிய சக்தி நம்ம கையில தான் இருக்குது. யார் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சா இவங்களை? நம்ம ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சுட்டு நம்ம போய் இவங்களை கையேந்திட்டு நின்றுட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இன்னும் நமக்கு நின்று கொண்டிருக்கிறது. ஆகையால் இந்த நிலைமை வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து பாராளுமன்ற தேர்தல் நடைபெறுகின்றது. நிச்சயமாக பாராளுமன்றத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் இங்கே பாராளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெறுவார். அதுக்கு அடுத்தபடியாக இருபத்தி அஞ்சுல உள்ளாட்சி மன்றத்தினுடைய தேர்தலான நடைபெற இருக்கின்றது. இங்க இருக்கக்கூடிய பனிரெண்டு வார்டுகளிலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வார்டு மெம்பர் தான் ஜெயிக்க போறாங்க. யூனியன் கவுன்சிலர் தான் ஜெயிக்க போறாங்க. பாரதிய ஜனதா கட்சியுடைய பஞ்சாயத்து பிரசிடண்ட் தான் இங்க உட்கார போறாங்க என்று இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒருவரும் உள்ளாட்சி பிரதிநிதிகளாக இன்றைக்கு வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். குடிநீர் தட்டியில தொட்டியில வந்து மேல நின்று தண்ணி அடிச்சிட்டு இருக்காங்க. ஏற்கனவே இந்த அரசான வெக்கக்கேடான அரசானது வந்து வேங்கை வயலில் வந்து குடிநீர் தொட்டியில மலம் கழிந்தது, மலம் கலந்தது வந்து கண்டுபிடிக்க துப்பில்லாத இந்த அரசு மலமிச்சம்பட்டியிலும் அந்த அவலமான நிலைக்கு கொண்டு தள்ளப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. பாதுகாப்பு இல்லாத நிலைமை இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகையால் இன்று பஞ்சாயத்து அலுவலகத்தின் முன்பாக காவல்துறையினுடைய வேண்டுகோளுக்கிணங்க எங்களுக்கு மிகப்பெரிய ஒத்துழைப்பை கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். வேண்டுகோளுக்கிணங்க ஓரமாக நின்று மக்களுடைய குரலை இங்கே ஒலித்துக் கொண்டிருக்கின்றோம். அதே விஷயத்தை வந்து பஞ்சாயத்து அலுவலகத்தை முற்றுகையிட்டு இந்த சாலையை மறித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட எங்களை தள்ளிவிட வேண்டாம் என்று இந்த நேரத்தில் இந்த ஊராட்சி நிர்வாகத்தை கேட்டுக்கொண்டு அற்புதமான இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கலந்து கொண்டிருக்கின்ற எனது அருமை தாய்மார்கள் அத்தனை பேருடைய பொற்பாதங்களையும் தொட்டு வணங்கி உங்களுக்காக உடன் இருக்கின்றோம் இருக்கின்றோம் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, மலர இருக்கின்றது தாமரை, அதற்காக நீங்கள் எல்லாம் உடன் இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் அன்போடு உங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு அற்புதமான ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்த மலுமிச்சம்பட்டியினுடைய ஊராட்சியினுடைய அத்தனை நிர்வாக.